Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சேவிங்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் எப்படி சேவ் பண்ணி வச்சுருக்கேன்றது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே இந்த நாளில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே வந்து மணி சேவிங்ஸ் பண்ணி நீங்களுமே வந்து வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நான் எவ்வளோ சேவ் பண்ணி வச்சுருக்கேன், என்னுடைய உண்டியல் வந்து இதுதாங்க. இந்த உட்டன் பாக்ஸ் வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நான் நிறைய என்னுடைய ஜுவல்ஸ் வீடியோஸில் இந்த உட்டன் பாக்ஸ் இருக்கும். நிறைய சிஸ்டர்ஸும் வந்து கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க, இந்த உட்டன் பாக்ஸில் என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி வந்து இந்த உட்டன் பாக்ஸில் என்ன இருக்குதுன்றதை பார்த்தலாம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மீஷோவில் வாங்கினது தான். இந்த மணி சேவிங்ஸ் பாக்ஸ் வந்து மீஷோவில் வந்து காம்போவாக வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில் எனக்கு வந்துச்சு. மணி சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு உண்டியலெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க குழந்தைங்க கிட்ட கூட சொல்லிக் கொடுங்க. உண்டியல் பழக்கம் வந்து அவங்களுக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சேவ் பண்ணுற பழக்கமே வந்து நமக்கு நல்லதுங்க. பெண்கள் நம்ம வந்து இல்லத்தரசிகள் எப்பொழுதுமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தேவையில்லாமல் செலவுகளை வந்து தவிர்த்துட்டு நம்ம வந்து நமக்கு தேவையானதை வந்து சேர்த்து வச்சு அதில் வந்து ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி தான் எல்லாருமே பண்ணுவாங்க. அப்படி வந்து பழக்கம் இல்லாதவங்க இந்த வீடியோ பார்த்து இனிமேல் வந்து பழக்கத்தை உருவாக்கிக்கங்க. இது ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ தான் இது. உங்ககிட்ட கொஞ்சம் அமௌண்ட்டு இருந்தால் கூட போதும், அதில் வந்து ஒரு பங்கு வந்து உண்டியலில் போட்டு வைங்க. அது வந்து பெரிய தொகையாக கூட மாறும். மாறினா நீங்கள் வந்து யாருக்கிட்டையுமே கையேந்தி நிற்க வேண்டிய நிலமை கூட வராது. அந்த சேவிங்ஸ் பணத்தை வச்சு நம்ம தேவையானதை வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். இன்றைக்கி வாங்க இதில் என்னென்ன இருக்குன்றது, நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கிறேன்றதை வந்து இந்த புத்தாண்டு அதுவுமாக பார்க்கலாம். இது வந்து ஒரு முக்கியமாக வந்து இன்றைக்கி ஜுவல் ஷாப்புக்கு போக போகிறேன். அதனால தான் வந்து இந்த உண்டியலை ஓப்பன் பண்ண போகிறேன். இதில் எவ்வளோ இருக்குதுன்றது எனக்குமே தெரியாது. இதை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து பூட்டெல்லாம் விற்கிதுங்க கடையில். இந்த மாதிரி பூட்டெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட கேஷ் வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். இந்த உட்டன் பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னா, இதில் வந்து நான் கேஷ் தான் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். எப்போதுமே உட்டன் பாக்ஸில் வந்து மணி வந்து எப்போதுமே இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் என்னென்ன வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி கோமதி சக்கரம், அதுக்கடுத்தது ஏலக்காய், கிராம்பு, குன்றின் மணி. குன்றின் மணி வந்து பணத்தை இழுக்கக்கூடிய தன்மை உடையது. இதெல்லாம் வந்து மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருட்கள்னே சொல்லுவாங்க. இது கூட வந்து நான் வந்து முருகருடைய வேல் வந்து ஒன்று வச்சுருக்கேன். இந்த உட்டன் பாக்ஸில் வந்து இதுதான் நான் வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 500 வந்து நான் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேங்க. நமக்கு வந்து எப்பொழுதுமே சேவிங்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விளையாட்டாக ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயந்தான். இன்றைக்கி வந்து எனக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே வந்து சேவிங்ஸு இருக்குது.
இதில் டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படின்றத கவுண்ட் பண்ணி பார்த்துட்டேங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து 50,000 ரூபாய் வச்சுருக்கேன். எவ்வளோ விளையாட்டாக சேர்த்துன ஒரு பணம் வந்து எவ்வளோ பெரிய தொகையாக வந்து நிற்கிது பார்த்தீங்களா. எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு கொடுக்குற அமௌண்ட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்து சேர்த்து வந்து இந்த மாதிரி வந்து ஒரு விளையாட்டாக ஸ்டார்ட் பண்ணி இந்த பாக்ஸ்குள்ளே நான் வச்சேன். இந்த மாதிரிலாம் சேவ் பண்ணுறதுக்கு எனக்கு இன்னொரு காரணமும் இருக்குங்க. நிறைய வீடியோஸ் வந்து மோட்டிவேஷ்னல் வீடியோஸை வந்து நிறையவே பார்ப்பேன். மணி சேவிங்ஸை பற்றியெல்லாம் போடுறாங்க இல்லைங்களா, நானுமே அவங்க வீடியோஸை போய் பார்க்கும்பொழுது அவங்க சொல்கிற ஒரு சில கமெண்ட்டும் சரி, ஒரு சில நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி சேவ் பண்ண வந்த பழக்கம் தான் இது. இன்றைக்கி நான் என்னுடைய வீடியோவில் நான் உங்களுக்காக சொல்கிறது என்ன அப்படின்னா, எனக்கு வந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னல் உங்களுக்கும் வரணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது. கண்டிப்பாக வந்து சேவிங்ஸுன்றது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்குன்னே நான் சொல்லுவேன். ஆண்கள் கூட வெளியே போய் சம்பாதிச்சுட்டு வந்து நம்ம கிட்ட கொடுக்குறாங்க. அதை வீண் விரயம் படுத்தாமல் இந்த மாதிரி நம்ம சேமித்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் என்ன அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும், அவங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ண முடியுமோ பண்ணலாம். ஏன்னா அவங்க சம்பாதிச்சு கொடுக்கறது மட்டும் அவங்களுடைய கடமையாக இருக்குது. அதை சேர்த்து வச்சு நம்ம வந்து ஒரு பெரிய தொகையாக வைக்கிறது நம்மக்கிட்ட தான் இருக்குது. இந்த பாக்ஸில் வந்து நான் இதில் வந்து 50,000 ரூபாய் வந்து கேஷ் வந்து நான் அப்படியே சேமித்து வச்சுட்டேன். இன்றைக்கி இந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜுவல் ஷாப்புக்கு போகுது. நான் ஜுவல்ஸ் வாங்கலான்னு இருக்கேன். இந்த சேர்த்து வச்ச அமௌண்ட் வந்து இன்றைக்கி இந்த புத்தாண்டில் வந்து ஏதாவது ஒரு பொருள் நமக்கு தேவையானதை வாங்கி வச்சுக்கிறதும் ரொம்ப நல்லது தான். ஜுவல்ஸு கூடமே ஒரு வகையில் வந்து நமக்கு வந்து ஒரு சேவிங்ஸ் தான். ஜுவல்ஸ் ரேட்லாம் எப்படி போயிட்டுருக்குதுன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டு தான் வச்சுருக்கேன். இந்த உட்டன் பாக்ஸில் என்ன என்ன இருக்குதுன்றதை காட்டிட்டேன். இதில் வந்து என்ன இருக்குதுன்றதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இது வந்து இன்னொரு வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா லாங் வீடியோவாக போச்சு அப்படின்னா, ரொம்ப டைமிங் லென்த்தாக போச்சு அப்படின்னா யாருமே வீடியோ வந்து பார்க்க மாட்றீங்க. அதுக்காக வந்து இந்த வீடியோவில் வந்து இதை மட்டுமே வந்து நான் காமிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து இதில் என்ன இருக்குதுன்றதை நான் சொல்கிறேன். இதில் இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட கேஷ் வந்து எப்பொழுதுமே வந்து பாதுகாப்பாக வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து லாக் போட்டு வச்சுக்கோங்க. அதில்லாத மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீஷோவில் சூப்பரான ஆர்கனைசர்ஸ் எல்லாம் கிடைக்குது. இந்த உட்டன் பாக்ஸுமே வந்து நான் மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணது தான். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். நல்ல வெல்வெட்லாம் கொடுத்து ரொம்ப அருமையாக இருக்குது. எப்பொழுதுமே வந்து கேஷ் வந்து எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல்லா பெட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெட்டியில் வந்து இந்த பாக்ஸுங்களில் இந்த மாதிரி உட்டன் பாக்ஸில் வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி கேஷ் வைக்கும் பொழுது இது உங்களுக்கு வேணால் தனி வீடியோவாக கூட நான் போடுறேன். என்னென்னலாம் இதில் வைக்கலாம், எப்படியெல்லாம் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உடையதுன்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரிலாம் மகாலட்சுமி உகந்த பொருட்கள், அதே போல் வந்து கோமதி சக்கரம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. இந்த மாதிரி நீங்கள் வைக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பணம் எப்படி தான் சேருதுன்றதே நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து கேஷை வந்து நம்மளுக்கு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையை வந்து கொண்டது தான் இந்த பொருட்கள் எல்லாமே. எல்லாரும் கேட்பீங்க, நம்ம உழைச்சா மட்டும்தானே சேரும் அப்படின்னா, அப்படி கிடையாது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு சாஸ்திரங்கள் இருக்குது. அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வச்சு பாருங்கள், உங்களுக்கே அதோடைய என்ன பெனிஃபிட்டுன்றது தெரிய வரும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, பிளாஸ்டிக்லலாம் வைக்கிறது வந்து நல்லது கிடையாது. ஏன்னா பிளாஸ்டிக்கில் வந்து அந்த மாதிரி வந்து பணத்தை வந்து வைக்கவும் கூடாது, கூடவும் கூடாது. ஏன்னா பணத்தை ஈர்க்காது அது. இது வந்து இந்த மாதிரி உட்டன் பாக்ஸில் வைக்கும்பொழுது பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உடையது. இது லாங் வீடியோவாக ரொம்ப லென்த்தாக போகும் அப்படின்றதுக்காக தான் இந்த பாக்ஸோடவே நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து இதில் என்னென்ன இருக்குதுன்றதை, இதில் எவ்வளோ நான் கேஷ் சேவ் பண்ணி வச்சுருக்கேன்றதை அடுத்த வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே வந்து கண்டிப்பாக மணி சேவிங்ஸ் பண்ணணுன்றதுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலுக்காக தான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லாராலையுமே எல்லாமே செய்ய முடியும். கண்டிப்பாக நீங்களுமே வந்து இந்த நாளை வந்து எடுத்துக்கோங்க. இந்த நாளில் வந்து சேவ் பண்ண பழக்கத்தை உருவாக்கிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் பார்த்துட்டு போயிடாதுங்க, கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு போயிடுங்க. பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் என்னவோ என்னுடைய கமெண்ட் செக்ஷனை தெரியப்படுத்துங்க. Thank you.